ஜபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே என்று. அது மட்டுமல்ல, போகர் முதலிய சித்தர்கள் எல்லாம், அகத்தியருடைய சீடராக இருக்கக்கூடிய போகர் முதலிய சித்தர்கள் எல்லாம் வாழ்ந்த பூமி. காமமுடு கடும் சினம் கடிந்த காட்சியர் இடும்பை யாவதும் அறியா இயல்பினர் மேவர துணியில் காட்சி முனிவர் முன்புக. இங்கே அருமையாக சொல்கிறார். இந்த பழனியம்பதியிலே இந்த முனிவர்களை தொடர்ந்து இசையில் வல்லுநர்களாகிய கந்தர்வர்கள் செல்கிறார்களாம். தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருமுருகாற்றுப்படையில் தீந்தமிழ் முருகன் என்ற தொடரிலே ஐந்தாவது அத்தியாயத்தை இன்று காண இருக்கிறோம். முந்தைய இரு அத்தியாயங்களிலே திருச்சீர் அலைவா என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூரை பற்றி பார்த்தோம். அதிலே அந்த அலை பாய்கின்ற பிறவி பெருங்கடலிலே நாம் அலைபாய்கிறோம் அல்லவா, நாம் சீர்மை பெற வேண்டும் என்றால் அதற்கு படம் நீ என்று முருகனையே நாம் சரணடைய வேண்டும் என்று நக்கீரர் சொல்லியிருக்கிறார். அதைத்தான் இங்கே இந்த பழனி என்ற படைவீடு குறித்த செய்யுள்களிலே, செய்யுள் வரிகளிலே அருமையாக எடுத்துரைத்திருக்கிறார் நக்கீரர். என்ன சொல்லி இருக்கிறார் என்று பார்த்தால், அதற்கு முன்பாக இந்த பழனிக்கு மற்றொரு பெயரும் இருக்கிறது. அதற்கு பெயர் திரு ஆவினன்குடி. ஆ என்றால் காமதேனு, பசு என்று அர்த்தம். இங்கு தெய்வலோக பசுவான காமதேனு முருகனை வணங்கி இருக்கிறது. இனன் என்று சொன்னால் சூரியன், சூரியனும் முருகப்பெருமானை வணங்கி இருக்கிறார். அதற்கு முன்பு திரு என்று பெயர் இருக்கிறது அல்லவா, திரு என்றால் லட்சுமி, மகாலட்சுமி. மகாலட்சுமியும் முருகப்பெருமானை இங்கு வணங்கி இருப்பதாக ஸ்தல வரலாறு சொல்கிறது. திரு ஆ இனன் ஆகிய மூவரும் வழிபட்ட குடி வாசஸ்தலமாகிய திருத்தலமாகிய முருகன் பெரும்பதியாகிய இந்த பழனி. இந்த பழனி எவ்வாறு சிறப்பு வாய்ந்தது என்று சொன்னால், முன்பு இருக்கக்கூடிய திருச்செந்தூர் இருக்கிறது அல்லவா, அந்த திருச்செந்தூரில் தான் ஆதிசங்கரருக்கு முருகப்பெருமான் அருள் புரிந்தார். ஆகையால் சுப்பிரமணிய புஜங்கத்தை அங்குதான் படைத்தார் என்று சொல்லப்படுகிறது. பழனிமலைக்கு என்ன பெருமை என்று பார்த்தால், இந்த பழனிமலையில் தான் அகத்தியருக்கு தமிழ் இலக்கணத்தை சொல்லிக் கொடுத்தார் என்று ஒரு சாரார் ஒரு ப பழங்காலத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், செவி வழி செய்தி. அது மட்டுமல்ல, அருணகிரிநாதருக்கு ஜெபமாலை தந்து அருளியது இந்த திருத்தலம்தான். அதை அருணகிரிநாதரே திருப்புகழில் சொல்லியிருக்கிறார். ஜெபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே என்று. அது மட்டுமல்ல, போகர் முதலிய சித்தர்கள் எல்லாம், அகத்தியருடைய சீடராக இருக்கக்கூடிய போகர் முதலிய சித்தர்கள் எல்லாம் வாழ்ந்த பூமி. இவர்களெல்லாம் வாழ்வதற்கு முன்பாகவே பல முனிவர்கள் அங்கே வாழ்ந்திருக்கிறார்கள், முருகப்பெருமானை வழிபட்டிருக்கிறார்கள். ஆகையால் முனிவர்களெல்லாம் முருகப்பெருமானை வணங்குகின்ற அந்த சிறப்பை இந்த பழனியம்பதிகை பற்றி சொல்லும்போது சொல்லியிருக்கிறார் நக்கீரர். என்ன சொல்லியிருக்கிறார்? அந்த முருகனை வணங்க வரக்கூடிய அந்த முனிவர்களின் தோற்றம் எப்படி இருக்கிறது என்பதை சொல்வதன் மூலமே முனிவர்கள் என்றால் எவ்வாறு பெருமைக்குரியவர்கள், இந்த உலக மக்களை வழிநடத்தக்கூடிய தகுதி வாய்ந்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற இலக்கணத்தை மிக அழகாக சொல்லியிருக்கிறார். சீரை தைய உடுக்கையர் சீரொடு வலம்புரி புரையும் வால்நரை முடியினர். மாசு அற இமைக்கும் உருவினர். மானின் உரிவை ஏந்திய ஊன்கெடு மார்பின் என்பு எழுந்து இயங்கும் யாக்கையர். நண்பகல் பலவுடன் கழிந்து கழிந்த உண்டியர். இகலொடு செற்றம் நீங்கிய மனத்தினர். யாவதும் கற்றோர் அறியா அறிவினர். கற்றோருக்கு தாம் வரம்பு ஆகிய தலைமையர். காமமுடு கடும் சினம் கடிந்த காட்சியர். இடும்பை யாவதும் அறியா இயல்பினர். மேவர துணியில் காட்சி முனிவர் முன்புக. சீரை தெய்ய உடுக்கையர். சீரை என்று சொன்னால் மர உரி, மரத்திலிருந்து பட்டைகள் அந்த இலைகள் மூலமாக உரித்து தைக்கப்பட்ட அந்த உரையை அணிந்திருப்பவர்கள் சீரை தெய்ய உடுக்கையர். உடுக்கை என்றால் உடுக்கின்ற துணி என்று பொருள். சீரொடு வலம்புரி புரையும் வால்நரை முடியினர். அவருடைய வலம்புரி சங்கை போன்று அவர்களுடைய தலைமுடியும் சரி அந்த தாடி முடியும் சரி அவ்வாறு நரைத்து இருக்கின்றது. அப்படிப்பட்ட காட்சியோடு வெண்ணிறமாக அவர்களுடைய புறத்தோற்றம் மட்டுமல்ல அகத்தோற்றமும் வெண்மையாக இருக்கிறது. வலம்புரி சங்கை போல் பசுமையாக ஒரு குற்றம் குறையில்லாமல் இருக்கிறது என்பதற்காக இந்த முடியை உதாரணமாக காண்பிக்கிறார். அவருடைய உள்ளமும் அதே போல் தூய்மையாக இருக்கிறது. மாசு அற இமைக்கும் உருவினர். மாசு என்று சொன்னால் குறை, குற்றம், அது சிறிது கூட இல்லாமல், இமைக்கும் என்றால் ஒளிரும், உருவினர். அவர்களுடைய அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். முனிவர்களுக்கு அவருடைய அகத்தின் அழகு உடலெல்லாம் தெரிகிறது. ஒளி பொருந்திய தேஜஸ் என்று சொல்லுவார் சொல்வார்கள் அல்லவா, அந்த தேஜஸ் பொருந்தியதாக ஒரு குற்றம் குறை இல்லாமல் ஒளிரக்கூடிய ஒளி படைத்த உடலை கொண்டவர்களாக அந்த முனிவர்கள் இருக்கிறார்கள் என்கிறார். அடுத்ததாக அந்த முனிவர்கள் மானின் தோலை போர்த்து கொண்டிருக்கிறார்கள். அது எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால், மானின் உரிவை தெய்ய, உரிவை என்றால் உரித்த, மானின் தோல் இறந்து போன மானில் தோலிலிருந்து உரிக்கப்பட்ட அதனால் செய்யப்பட்ட கம்பளத்தை பொருத்தி கொண்டிருக்கிறார்கள். ஊன் கெடு மார்பின் என்பு எழுந்து இயங்கும் யாக்கையர். அவர்கள் பல வேளைக்கு உணவு உண்ணாதவர்கள், உண்ணா நோன்பு இருப்பவர்கள். ஆகையால் அவர்களுடைய வற்றி போய் அவர்களுடைய மார்பு எலும்பு வெளியே தெரியக்கூடிய அளவுக்கு ஆனால் நடமாட்டம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தவ வலிமை பெற்றவர்கள். அப்படிப்பட்ட யாக்கை என்று சொன்னால் உடம்பு, அப்படிப்பட்ட உடம்பை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நண்பகல் பல உடன் கழிந்த உண்டியர். பல நாட்களுக்கு நண்பகலுக்கு பிறகுதான் சாப்பிடுவார்கள். சில வேளை அந்த நண்பகல் உணவை கூட தவிர்த்து விட்டு இருக்கக்கூடிய நோன்பை கடைபிடிப்பவர்கள். அப்படிப்பட்ட உண்டி என்று சொன்னால் சாப்பிடுவது, அருந்துவது, உணவருந்துவது என்று பொருள். அப்படி உணவை தவிர்த்து விடக்கூடியவர்கள் அந்த ஏனென்று கேட்டால் அவர்களுக்கு உடல் இன்பம், அது உடலை பற்றிய பற்று இருக்காது. மேலும் இகலொடு செற்றம் நீங்கிய மனத்தினர். இந்த பசி வந்தால் முதல்ல வருது எரிச்சல், கோபம் இல்லையா? அந்த எரிச்சலோ கோபமோ அவர்களுக்கு சற்றும் இருக்காது. ஏனென்றால் மனத்தை அடக்கியவர்களும் கூட. அதுதான் முக்கியம். உண்ணா நோன்பு இருந்தால் மட்டும் போதாது, அந்த உண்ணா நோன்பிலும் கூட அந்த பசி என்ற துன்பத்தை துன்பத்தை அடுத்தவர் மீது பிரயோகிக்கக்கூடிய கோபமாக மாற்றக்கூடாது, வெறுப்பாக மாற்றக்கூடாது என்பதையும் இங்கே சொல்கிறார். இகலொடு சற்றம் நீங்கிய மனத்தினர். இகல் என்றால் ஒரு பகை, பிறர் மீது பகை பாராட்டக்கூடாது, வெறுப்பு பாராட்டக்கூடாது. சற்றம் என்றால் சீற்றம், அந்த சீற்றமும் இருக்கக்கூடாது. அந்த நீங்கிய மனத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். மற்றொரு விஷயம், யாவதும் கற்றோர் அறியா அறிவினர். பலவற்றையும் கற்ற ஞானிகள் மேதைகள் என்று சொல்லி திரிவார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட அறிவாளிகள் அறியாத விஷயங்களையும் கூட அறிந்திருக்க வேண்டியவர்கள். அப்படிப்பட்ட ஞானிகள் தான் முனிவர்கள். கற்றோருக்கு தாம் வரம்பு ஆகிய தலைமையர். பல விஷயங்களையும் கற்றவர்கள் இருக்க இருக்கிறார்கள் இல்லையா? அதனுடைய எல்லை என்ன என்று பார்த்தால் அவர்கள் தான் முனிவர்கள். அவர்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய பல்வேறு அறிவாளிகளுக்கும் ஞானிகளையும் தாம் உருவாக்கக்கூடிய அதன் எல்லையாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய பண்பாளராக இருக்கக்கூடியவர்கள் தான் முனிவர்கள். காமமொடு கடும் சினம் கடிந்த காட்சியர். காமம் என்று சொன்னால் விருப்பு, எல்லா பற்று, அந்த பற்றை நீக்கியவர்கள். கடும் சினம் கடுமையான சினத்தை தவிர்த்தவர்கள். அவரையெல்லாம் நீங்கிய, கடித்த என்று சொன்னால் தவிர்த்த, காட்சியர் என்று சொன்னால் திருக்காட்சி என்று சொல்வார்கள் அல்லவா, தத்துவ தரிசனம், இறைவனையே காணக்கூடியவர்கள், அந்த காட்சியுடையவர்கள். ஆகையால் இடும்பையாவதும் அறியா இயல்பினர். இடும்பை என்று சொன்னால் துன்பம். எல்லாவற்றிலும் இறைவனை காணக்கூடிய அந்த காட்சி படைத்து விட்டால் துன்பம் என்று என்ன இருக்க முடியும்? ஆகையால் இடும்பை துன்பம் என்பது என்னவென்றே அறியாத நற்காட்சி உடையவர்களாக அந்த முனிவர்கள், அறியாத இயல்பை உடையவர்களாக அந்த முனிவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மேவர துணியில் காட்சி என்று சொன்னால் யாவரிடத்திலும் வெறுப்பு வெறுப்பு விருப்பு வெறுப்பு ஆகிய இரண்டுமே இல்லாமல் எல்லாவற்றையும் சமமாக பார்க்கக்கூடிய சிதப்பிரக்ஞன் என்று சொல்வார்களே, சமநிலையில் எல்லாவற்றையும் நோக்கக்கூடிய அந்த நிலையில் இருக்கக்கூடிய இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த முனிவர்களெல்லாம் அந்த கோவிலுக்கு செல்கிறார்கள் என்று இங்கே அருமையாக சொல்கிறார். இந்த பழனியம்பதியிலே இந்த முனிவர்களை தொடர்ந்து இசையில் வல்லுநர்களாகிய கந்தர்வர்கள் செல்கிறார்களாம், தேவர்களெல்லாம் செல்கிறார்களாம் முருகப்பெருமானை பார்ப்பதற்கு. அவர்களை தொடர்ந்து யார் வருகிறார்கள் தெரியுமா? நிறைவாக அதனை அடுத்த அதிகாயத்தில் காண்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்களது அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.